பார்த்தீங்கன்னா தெரியும், நந்தி கடல், இந்த தொடர் கடல் இது இப்போ இப்பொழுது நிரம்பி போயிருக்குன்னு சொல்லி.
இப்போ இதில் மீன் பிடிக்க கொண்டிருக்கீங்கன்னா கேட்டுப்பா வீடியோ எடுக்கலாம்.
பாருங்க, இப்போ இந்த ரோட்டெல்லாம் எப்படி நிரம்பி ஓடுது. அந்த ரோட்டுக்கு மேலே அதை கான் இருக்குது.
இதெல்லாம் வந்து உடைச்சிருக்கான் அந்த அண்ணன் சொல்கிறேன், இதெல்லாம் உடைச்சி விழுந்துடா அவ்வளவோ.
பார்க்க போறீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு வட்டுவால் பாலத்தை வந்து நிற்கிறோம். வட்டுவால் பாலம் முல்லைத்தீவு எல்லாம் வந்து இப்போ புயல் காரணமாக வந்து சிவப்பு எச்சரிக்கை விடுவிச்சிருக்கு. அதனால வட்டுவால் பாலம் மேலால தண்ணி ஓடுது. அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுல எடுக்கணும் மறக்காம உங்க ஆதரவு தாங்க. இப்படியே காணொலி தொடரலாம். பாருங்க, இந்த ரோட்லயே இப்படி இந்த வெள்ளம் நிரம்பி நிற்கிறேன். ஏன்னா புயல் அடிச்சு கொண்டு இருக்குது. இப்படியே போவோம். போய் அங்கே பாருங்க, ஜேசிபி எல்லாம் வச்சு ரோட்டை க்ளீன் பண்ணி கொண்டிருக்கேன். இப்படியே பாருங்க, இப்படியே நாங்கள் எங்கே போகிறோம்னா வட்டுவாலுக்கு போகிறோம். வட்டுவால் வந்து வெட்டி விட்டு கிடக்கான், அவ்வளோ தண்ணி நிரம்பி இருக்கான். காலையில் எப்படி தொடர்ந்து பார்த்து கொண்டு ஸ்கிப் பண்ணாமல். இங்கே பாருங்க, எப்படி ரோட்டால் நிரம்பி தண்ணி ஓடிக்கொண்டிருக்கண்டு. அதே மாதிரி இங்கே பக்கம் பாருங்க, இங்கே பக்கம் ஜேசிபி எல்லாம் மேலே செய்து கொண்டிருக்கிறோம்.
ஓ அடுக்கிறது. இந்த இடத்துல வந்து நாங்கள் வந்து என்ன செய்யறோம்னு சொன்னா, குழந்தை இயேசு வீதி ஊடா குழந்தை இயேசு கோயிலுக்கு கூட புதுக்குடியிருப்பு ஹாஸ்பிட்டலுக்கு போற முள்ளிவாய்க்காலுக்கு போற பாதையால போய் கொண்டிருக்கிறோம் நாங்கள் முல்லைத்தீவை நோக்கி. அந்த வகையிலே நாங்கள் இந்த இடத்துல பாதையை நிரம்பி நிறைய தண்ணி ஓடிக்கொண்டிருக்குது. மக்களுடைய வீடுகளுக்குள் குடியிருப்புகளுக்குள் இந்த தண்ணிகள் உட்புகுந்த வண்ணம் இருக்கின்றன. மக்கள், நான் நினைக்கிறேன் மக்கள் ஒரு பொதுவான இடங்களுக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என்று நினைக்கிறேன். ஆஹ் இந்த இடத்துல சிவப்பு எச்சரிக்கை கவர்மெண்ட் அரசாங்கத்தால் விடுக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு வேகமாக தண்ணி போகுது பாருங்கள். நாங்கள் இன்னும் இந்த மேலதிகமான காணொலிகளை தர இருக்கிறோம். தொடர்ச்சியாக எங்களோட காணொலியை பார்க்கறதுக்கு எங்களுடைய சேனலை பின்தொடருங்கள்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து ராணுவ நினைவேந்தல் ஒன்று வச்சிருக்கிறோம் இதுல. அதாவது ராணுவம் தாங்கள் வெற்றி பெற்ற மாதிரி ஒரு நினைவேந்தல் வச்சிருக்கோம். இதை பாருங்க, அப்படி நிரம்பி கண்டு காணொலியை தொடர்ந்து கொண்டு ஸ்கிப் பண்ணாமல். பார்த்தீங்கன்னா தெரியும், நந்தி கடல், இந்த தொடர் கடல் இது இப்போ இப்பொழுது நிரம்பி போயிருக்குன்னு சொல்லி. இப்படியே வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் வட்டுவாயால் எப்படி இப்போ நிரம்பி ஆக்கள் போக முடியாமல் அபாயத்தில் இருக்குதுன்னு காட்டுறோம். வாங்க வீடியோ அப்படியே தொடருவோம்.
மணலையா மணலையா
மணலேன்னு சொல்றது.
இங்கே இப்போ இந்த இடத்துல வந்து மீன் பிடிக்கிறோம். என்ன கணக்கு மீன்கள் வந்துட்டோம்.
எனக்கு மீன் இல்லாம அப்பால விழுந்து ஒரு மீன் வரும்.
ஓ
இது ரெட்டை வாய்க்கால், அதாவது முல்லைத்தீவு முள்ளி வாய்க்கால், ரெட்டை வாய்க்கால்.
ஆ ரெட்டை வேக்கால் இது. இதில் ஐயாக்கள் பாருங்க, இப்போ மழை வெள்ளத்தில் வந்து மீன்கள் பிடிச்சி கொண்டு இருக்கணும். இதால் வெள்ளத்தில் வந்து மீன்கள் வந்து நிறைய இந்த பாலத்துக்குள்ளே வந்திருக்கு. அதால் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாரும் வந்து வீச்சு வலை வீசி மீன் பிடிச்சி கொண்டு இருக்கணும்.
இதில் அண்ணா பாருங்க வந்து பீச்சில் வீசுறதுக்காண்டி வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறார். இதில் தண்ணி வர ஸ்பீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அண்ணா இது உப்பு தண்ணியும் நல்ல தண்ணியோ? நல்ல தண்ணி. ஆ இதானே நந்திக்கடல் இந்த தொடர்.
இது இப்படியே சாலைக்கு போகுது.
ஆ ஓகே அண்ணா. மீன்களை பாருங்க, எல்லாம் கடல் மீனாக கிடக்குது, ஒன்றும் குளத்து மீன்கள் இல்லையோ? அப்போ நல்ல தண்ணின்னு சொல்லிச்சுன்னா?
அது இப்ப நல்ல நீயா வரும். இப்போ அங்க திருப்பி டேர்ன் பண்ணி.
ஆ சரி சரி, கடல் மீன் தானே. ஆனால் மேலே வந்துட்டு ஏறிட்டான் இப்போ தண்ணிக்காண்டி. சரி அண்ணா, ஓகே நன்றி. பாருங்க இப்போ இந்த ரோட்டெல்லாம் எப்படி நிரம்பி ஓடுது. அந்த ரோட்டுக்கு மேலால் அதை கான் இருக்குது, கானுக்கு மேலாலே தண்ணி ஓடுதுன்னா யோசிச்சு பாருங்க இவ்வளோ மழை பெய்து கொண்டு இருக்காண்டு. எப்படியே வரது தண்ணியெல்லாம் தானே எவ்வளோ கூட இருக்குது. இந்த தண்ணி தான் இப்படியே வட்டுவாளுக்கு போகுது. வட்டுவாள் அப்படியே நிரம்பி தான் இப்போ மக்கள் அங்கே குடியிருப்புகளுக்கெல்லாம் போகுது. நாங்கள் குடியிருப்பு பக்கம் போகல, நாங்கள் இப்படியே வந்து வந்துட்டோம். இப்போ வட்டுவால் பாலத்துக்கு வந்துட்டோம் பாருங்க. தண்ணிக்களால் எப்படி பஸ்ஸுகள் எல்லாம் வந்து கொண்டு இருக்காண்டு. இங்கே பாருங்க, இதில் இருக்கிற ராணுவ கேம்பே ஃபுல்லாக வந்து நிற்கிது. தண்ணியை பாருங்க எந்த மட்டத்தில் நிற்கிதுண்டு. இப்போ போகலாம், வட்டுவாளுகளால் போகலாமா மோட்டர் சைக்கிளில் பார்ப்போம். போய் அங்கே இருக்க போயிட்டு வருவோம். நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த அடமழைக்கே போலீஸ்காரர் வந்து தங்களோட கடமையை புரிஞ்சு கொண்டிருக்கணும். மக்களை பாதுகாப்பாக வழி அனுப்புறதுக்காண்டி இங்கால வந்து நேவி இராணுவம் இருக்கிற நேவிக்காரர், இங்கால வந்து போலீஸ் கடமையில் க பணியாற்றி கொண்டிருக்கிறார். மக்களை பாதுகாப்பாக அனுப்பி கொண்டிருக்கீங்கன்னா. இப்போ முல்லைத்தீவு பிரதேச செயலாளர் வந்து இந்த ரோட்டை பார்த்து கொண்டு போயினோம். என்னடா நாங்கள் நீங்கள் வரைக்கும் பார்த்துட்டு இருப்பீங்க, அந்த சாலையண்ட ரோட்டில் வந்து தண்ணி அங்கால நிரம்பினா தானே, டேன் அங்கே நிரம்பினா தானே இங்கே வெட்டிவினா, இல்லாட்டி வெட்ட மாட்டினோமா. நிரம்பி ஓடி மேலால் ஓடுறத அப்படியே விட வேண்டியதானே. இப்போ நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கோம். இதில்
எப்ப இந்த தண்ணி ஃபுல்லா பாய வலிக்கிறது? போன கிழமையிலேருந்தே பாயுதா? சனம் இப்படித்தான் போய் கொண்டிருக்கீங்க. ஆஹா, எப்படி மீன் எப்படி உங்களுக்கு வீசுறதுக்கு? மீன் குறை.
வெட்டினா தான் பாண்டா தான் மீன் பிடிக்கும்.
குளத்துலேருந்து வர மீன்கள்.
அது அது கடல் தான் வெட்டு
ஓ
மீன்
கடல் வெட்டுவாங்களோ இன்றைக்கு?
வெட்டானோ தெரியல. என்ன வந்து அவன் முடிவெடுக்கல.
ஆ சரி சரி ஓகே.
வெட்டான்னு தெரியல.
இப்போ என்ன என்னென்றாலும் இப்போ வந்து இன்றைக்கு வெட்டினோம்னு தெரியாதான். ஆனால் எங்களுக்கு சொன்னதில் வந்து இன்றைக்கு வெட்ட போயிட்டோமா, வெட்டினா தானா தங்களை மீன் பிடி வாடம் இருக்குமாம், வெட்டினா தான் ஊர்மனைக்கே தண்ணி இருக்காது. இப்படியே வீடியோ பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் இதால் நடந்து போய் கொண்டிருக்கிறோம், போய் கொண்டிருக்கோம் நடந்து. இதில் பாருங்க, கிளிநொச்சி முல்லைத்தீவு பஸ் வந்து போய் கொண்டிருக்குது முன்னுக்கு. இதுக்களால நாங்கள் நடந்து போகிறோம். அப்படி போய் எங்களை பார்ப்போம். இதில் மீன்கள் எல்லாம் பிடிச்சி கொண்டிருக்கீங்கன்னா இந்த மாதிரியானதை பார்ப்போம். அதே பாருங்க, ரெண்டு பக்கமும் வந்து பாதுகாப்புக்காக வேண்டி எதிர ரோட்டு இருக்குன்னு காட்டுறதுக்காண்டி இந்த மஞ்சளும் கருப்பும் இது போட்டிருக்கணும். இப்படியே வீடியோ தொடர்ந்து கொண்டு வாங்கோ. ஓ இங்கே பாருங்க, இதில் பாம்பு ஒன்று நின்று பார்த்து கொண்டு நிற்கிது. மச்சான் கொத்தி போடாத, கீழே போயிட்டுது. ஓ இதில் மீன் பிடிக்க கொண்டிருக்கீங்கன்னா கேட்டுப்பா, வீடியோ எடுக்கலாம். இந்த இடத்துல என்ன அப்படி தண்ணி இல்லைன்னு சொல்லக்கூடாது. இந்த இடத்துல தண்ணி நின்று இருக்குது. இப்போ வத்திட்டு தான் இந்த பின்னேரத்துக்குள்ள ஏறிடும். ஏன்னா அங்கேருந்து இப்போ நீங்கள் வரைக்கும் பார்த்துருப்பீங்க, அங்கேருந்து வெட்டி கொண்டு அந்த வெட்டுற தண்ணி இங்கே தான் பெற போகுது ஃபுல்லாக. அப்போ வரைக்கும் இந்த டக்குன்னு நிரம்பிடும். பாருங்க, அதில் போலீஸ் எல்லாம் நடுவில் நின்று பாதுகாப்புக்கு மக்களை பாதுகாப்பை அனுப்பி கொண்டிருக்கணும். ஆனால் இதுக்கு தண்ணி ஏன் ரஜி என்ன வட்டுவால் நீங்கள் பார்த்துருப்பீங்க மிச்ச நேரங்களில் வந்து எப்படி ஓடிக்கொண்டிருக்கும் அந்த தண்ணி. இப்போ பாருங்க எவ்வளோத்துக்கு வந்திருக்குன்னு. கிட்டத்தட்ட இந்த பாதத்துலேருந்து ஒரு நாலஞ்சு அஞ்சு மேலே நிற்கிது தண்ணி. இப்படியே வீடியோ பாருங்க. நான் அந்த கரைக்கு போயிட்டு திருப்பி வர போகிறோம்.
இருக்கிறார்கள் முல்லைத்தீவு மக்கள். முக்கியமாக இந்த வட்டுவாக வட்டுவாகால் முல்லைத்தீவு மக்கள், முள்ளி வாய்க்கால் மக்கள் எல்லாருமே இந்த இந்த பாதையை தான் பாவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து
இங்கே பாருங்க, பைக்லாம் ஆட்கள் எப்படி வந்து கொண்டிருக்கோம்ட்டு. என்ன ஒரு பிரச்சனை, வெகோக்கள் டியோக்கள் அந்த லேடிஸ் பைக்கள் வந்து கொஞ்சம் தண்ணி கூட வேண்டாம் நின்றும். ஏன்டா ஃபேனுக்கு தண்ணி ஏறினா ஃபேன் சுத்தாது, அப்படியே இன்ஜின் நின்றும். இதில் ஆம்புலன்ஸ் ஒன்று வருது, பார்த்து பாருங்க. இந்த பாதை தான் முள்ளிவாய்க்கால் வட்டுவாலையும் இங்கே முல்லைத்தீவு டவுனையும் இணைக்கிற ஒரு பாலம். மீன் பாயுதோ?
இதில் பாருங்க வந்து ஒரு சின்ன தம்பி ஒரு ஆள் நடந்து வந்துட்டு இருக்கார், தாத்தாவோடையோ அப்பாவோட தெரியல. ஜக்கெட்டை மடிச்சுட்டு வட்டுவாளால் நடந்து கொண்டிருக்கேன். நான் போன வருஷம் வந்தேன், ஆனால் இந்த வட்டுவாளால் தண்ணி போயில. ஆனால் அது அது வந்து வெட்டியிருந்தாங்க, அதை தான் வெட்டி நான் வட்டுவாள் உங்களுக்கு இதில் பாருங்க தெரியும். அந்த இடத்த தான் வட்டி விடினா வெட்டினோன்னா கடலுக்கு தண்ணி கலக்கிறது. போன வருஷம் வந்து இது நான் எடுக்கிறேன் வீடியோ. இதில் ஒரு அண்ணா மீன் பிடிச்சு இருக்கா, கேட்போம் என்னம்மா மீன்கள் இருக்கோண்டு. என்ன எல்லாம் கலரு தான் போல நடக்குது. முழு மீனும் கழுத்து மீன் தான். சிலாப்பியல் அப்போ அதில் ஒன்று மீன் வேற விளக்கடையிலையோ?
அது வெட்டினா தான் இது தண்ணி மேலால பாய்ஞ்சோட முழு மீனும் பாயும். அப்ப அடிச்செல்லாம் பிடிச்சிருவாங்க.
ஆ
இப்பயே மணல் பாயுது. இப்ப நாங்கள்
ஓ, பாய் இங்கெல்லாம் அடிக்கல இந்த தண்ணி.
ஏ வெட்டினா என்ன, வெட்டினா நல்லதோ வெட்டாட்டி நல்லதோ? ஆ இல்லை கடல் உள்ள வந்துருமாண்டோ? ஆ சரி சரி. ஓ அங்க அந்த ரெண்டாம் ரெண்டாம் பாலம்.
ரெண்டு வாய்க்கால
இப்போ பாருங்க வாகனங்கள் வந்து கொண்டு இருக்குது.
எங்க வாரத்தோட
இராணுவத்தினர் இப்போ தங்களோட கடமையை புரியறதுக்கு வந்துருக்கீங்க. பஸ் வந்து உங்களுக்கு கரையால போகுது. அது ரெண்டு ஆக்களுங்களை எட்டியும் பார்க்கிறேன். எல்லாம் பாலத்தில் வெள்ளம் பார்க்கறதுக்கு வந்தாங்களும் மீன் பிடிக்கிறதுக்கு வந்தாங்களும் மற்றது இங்கே இந்த ஊர் மக்கள் எல்லாம் வந்து போய் கொண்டிருக்கணும். இதெல்லாம் வந்து உடைச்சிருக்கு. அந்த அண்ணன் சொல்கிறேன், இதெல்லாம் உடைச்சி விழுந்துரு. அவ்வளவோ கடல் இந்த அலை தண்ணி அடித்து முழுவதும் உள்ள போயிட்டுன்னு இந்த அண்ணன் குத்தியெல்லாம் காட்டுறேன். இப்போ இதில் பாருங்க சிங்களவர் வந்து நிற்கிறேன். அப்படியே பார்த்தோம்னா ஃபாரினர்ஸும் வந்துருக்கணும். ரெண்டு பேர் வந்துட்டு இதில் ரெண்டு பார்த்துக்கொண்டு நிற்கிறேன். போகிறதோ நிற்கிறதோ போகிறதோ நிற்கிறதோன்னு யோசிச்சுக்கொண்டு நிற்கிறேன். கடைசியாக ஃபோன் பண்ணி கேட்க போய் நம்மள கிடக்கு மச்சான் போகலாமுண்டு.